நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடலை தேர்ந்தெடுத்து அதை அற்புதமா கியூட்டா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான குழந்தை தான் Aadya. அவங்க இந்த வாரம் மியூசிக் டைரக்டர் SA Rajkumar சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்டு சூப்பர் Singer சீனியர் போட்டியாளர்களோடு சேர்ந்து சாம சூப்பரா பாடி அசத்தின Radio hits ரவுண்ட்ல ஜான் ஜெரோமோட சேர்ந்து எஸ்பிபி, ஜானகி அம்மா மற்றும் தேனிசை தென்றல் தேவாவுடைய காம்போல வந்த ஒரு மெகா ஹிட்டான அற்புதமான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டு ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ்க்காக நம்ம John Jerome மற்றும் Aadya அவர்கள் நடுவர்கிட்ட இருந்து பெரிய அளவுல பாராட்டுதலை பெற்றதோடு மட்டும் இல்லாம இதற்காக கோல்டன் ஷவரும் வாங்கியிருக்காங்க. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா நம்ம சித்ராமா அவர்கள் சொல்லும் போது நம்ம எஸ்பிபி மற்றும் ஜானகி அவங்க காம்போலியே இது ரொம்பவே ஒரு கஷ்டமான பாடல், அப்படிப்பட்ட பாடலை எடுத்து நீங்க அவங்க ரெண்டு பேரும் பாடுற மாதிரி ரொம்பவே சூப்பரா பாடிருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் சொல்லும் போது நீங்க ரெண்டு பேருமே இந்த பெர்ஃபார்மன்ஸை வேற லெவல்ல கொண்டு போயிட்டீங்க, அதுலயும் குறிப்பா John Jerome அவர்கள் உங்களுடைய வாய்ஸ் எஸ்பிபி வாய்ஸ் மாதிரியே இருக்குன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season 10ல ரொம்பவே அற்புதமா பாடி அசத்துன இத்தனை திறமை வாய்ந்த குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.